அடா அடா, வா, வேற லெவல் வாங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு ஹெல்த்தாக இல்லைன்னு கொஞ்சம் பழரசத்தை சாப்பிடுவோம். நம்ம ஊரில் தான் அது கிடைக்கும். செடி வரும். ம் இப்படி கையை வச்சு சாப்பிட்டா தான் ராட்சிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அட அட, என்னெல்லாம் இருக்குது பாருங்க. வா, அப்படி அள்ளி வைக்கும். நல்லா கிரேவியை கேட்டால் தராங்க. ஃபஸ்ட்டு கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பெரட்டி செம்ம டேஸ்ட். இது கூட புரோட்டா வச்சு சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே போன்லெஸ் தான், எலும்புலாம் கிடையாது. இப்போ இந்த மசாலா சும்மா பச்சை மிளகா குடமிளகா எல்லாம் போட்டு இதை பெரிய வாயாக போட்டு அப்பா சிக்கன் பாருங்க. ம் ரசத்துக்கு இந்த மாதிரி சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பெரிய பீஸாக இருக்கும். அதை வச்சு சோறையும் வச்சு அப்படி மூடி ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு மதிய வேளையில் நம்ம வீட்டில் வைக்க ரசம் உருளைக்கிழங்கு கூட்டு வச்சுருக்காங்க. அது கூட நம்ம சில்லி ஃப்ரை வாங்கியிருக்கோம். அதை வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். கூட வெயிலுக்கு ஜில்லுன்னு பழ ரசமும் இருக்குது, ஒரு வாழைப்பழமும் இருக்குது. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சரி வாங்க தான் நம்மளுக்கான என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு இருக்குது, உருளைக்கிழங்கு கூட்டு இருக்குது, அப்புறம் வந்து ரசம் இருக்குது. இது வந்து வெயிலுக்கு ஜில்லுன்னு பழ ரசம் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக இப்போ நம்ம ஸ்பெஷலாக சில்லி ஃப்ரை வாங்கிட்டு வந்துருக்கோம். அதை ஓப்பன் பண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா சுட சுட இருக்குது. ரசம்னாலே கொஞ்சம் சிக்கன் வச்சு சாப்பிட்டா தான் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ ஊற்றுவோமா? மிக்ஸ் பண்ணுவோம். அடா அடா, வா, வேறு லெவல் வாங்க. எப்படி இருக்கு? அடா அடா அடா, சூப்பராக இருக்குது. ம் நம்ம இப்போ ஸ்டடியும் டேஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு ஹெல்த்தாக ஜில்லுன்னு கொஞ்சம் பழரசத்தை ஃபஸ்ட் சாப்பிடுவோம். நம்ம ஊரில் தான் அது கிடைக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ம் சூப்பராக இருக்குது. வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குது. ஸோ இது வந்து தக்காளி ரசம். எப்படி இருக்கு பாருங்க. தக்காளி ரசத்தை அப்படி ஊற்றி ஊற்றிக்குவோம். ஃபஸ்ட்டு ரசத்தை டேஸ்ட் பண்ணிக்குவோம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது ரசம். இப்படி கையை வச்சு சாப்பிட்டா தான் ராட்சிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் இப்போ உருளைக்கிழங்கு டேஸ்ட் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு எங்கள் அம்மா சில்லி சிக்கன்லாம் போட்டு வேறு லெவலில் வச்சுருக்காங்க. அதையும் இது கூட வச்சு ம் நான் ரசத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு சிக்கன். அட அட என்னெல்லாம் இருக்குது பாருங்க. வாவ், அப்படி அள்ளி வைக்கும். நல்லா கிரேவியை கேட்டால் தராங்க. ஃபஸ்ட்டு கிரேவியை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பெரட்டி செம்ம டேஸ்ட். இது கூட புரோட்டா வச்சு சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் சிக்கனை சாப்பிட்டு பார்ப்போமா? போன்லெஸ் சிக்கன் தான். எப்படி இருக்குது? சும்மா செம்ம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே போன்லெஸ் தான், எலும்புலாம் கிடையாது. இப்போ இந்த மசாலா சும்மா பச்சை மிளகா குடமிளகா எல்லாம் போட்டு இதை பெரிய வாயாக போட்டு அப்பா சிக்கனை பாருங்க. ம் ரசத்துக்கு இந்த மாதிரி சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சிக்கன் மறைஞ்சு கிடக்கு. ஸோ கடைசியாக ஒரு சாப்பிட்டு நல்லா குழச்சி இதில் பீஸ் எடுத்துக்குவோம். பெரிய பீஸாக எடுப்போம். அதை வச்சு சோறையும் வச்சு அப்படி மூடி ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் கருவேப்பிலலாம் நிறைய போட்டு தந்துருக்காங்க. நல்லா முடி வளரும். சும்மா விட்டுக்கிட்டே இருக்கலாம். வேறு சிக்கனை பாருங்க, அப்படி வச்சு மூடி சாப்பிட்ருவோம். செம்ம டேஸ்ட்டுங்க. ரசம் சாப்பாடுக்கு இந்த மாதிரி சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தான். நிறைய கிடக்கு பீசஸ்ஸு. ஸோ அவ்வளோதான். வா, இந்த மசாலாவை டேஸ்ட் பண்ணுவோம். மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி வாங்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.